Tube Tamil வணக்கம். உக்ரேனிய அதிபர் வோலோடிமிர் செலன்ஸ்கி பொதுவெளியில் மன்னிப்பு கோர வேண்டும் என்று அமெரிக்க அதிபர் குரல் கொடுத்திருக்கின்றார். நேற்று முன்தினம் அமெரிக்க அதிபருடன் அவர் நடத்திய கடுமையான உரையாடலின் பின்னதாக உறுதி செய்யப்பட்ட நேரத்திற்கு நிற்காமலே கூட்டத்தை விட்டு வெளியேறி டொனால்ட் ட்ரம்பையும் உப அதிபர் ஜே டி வேன்ஸையும் அவமானப்படுத்தி நேரத்தை நாசம் செய்த காரணத்தினால் செலன்ஸ்கி தன்னிடம் மட்டுமல்ல உலகமன்றில் பொதுவாக மன்னிப்பு கோர வேண்டும் என்று புதிய சர்ச்சையை கிளப்பியிருக்கின்றார். டொனால்ட் ட்ரம்ப் கூறுவது சரியாக இருந்தால் பிரிட்டனில் செலன்ஸ்கிக்கு என்ன நடைபெற்றிருக்க வேண்டும்? அமெரிக்காவிலிருந்து புறப்பட்டு வந்த செலன்ஸ்கி நேரடியாக பிரிட்டனில் இறங்கிய பொழுது அவரை பிரிட்டன் பிரதமர் கெய்ர் ஸ்டமர் எல்லா விதமான பாராட்டுகளையும் தெரிவித்து கட்டி தழுவி வரவேற்றிருக்கின்றார். பிரிட்டனினுடைய ஆளும் மத்திய நிலையமாகிய டவுனிங் ஸ்ட்ரீட் பாராளுமன்றம் உங்களை வரவேற்கின்றது என்றும் கூறியிருக்கின்றார். பிரித்தானிய மன்னர் குடும்பத்திற்கும் பிரித்தானிய முடி உரிமை ஆட்சிக்கும் தான் மிகவும் மரியாதை உடையவனாகவும் பிரிட்டன் மக்கள் இந்த போர் தொடங்கிய காலத்தில் இருந்து இன்று வரை எங்களுக்கு செய்து வருகின்ற உதவிக்காக நன்றிகள் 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 என்று அவர் பல நன்றிகளை தெரிவித்தார். நேற்று முன்தினம் நடைபெற்ற உரையாடலில் உக்ரேனிய அதிபர் நன்றி கெட்டவர் என்றும் நன்றி கூறாமல் விட்டிருக்கின்றார் என்றும் அமெரிக்காவினுடைய உப அதிபர் ஜே டி வேன்ஸ் குற்றம் சுமத்தியது தெரிந்ததே. பொதுவாக பல நாடுகளில் உள்ளவர்களுக்கு நன்றி கூறுகின்ற பழக்கம் இல்லாது இருப்பது அவர்களுடைய வாழ்வியலுடன் கலந்த ஒன்றாக இருக்கின்றது. இதை ஆசிய நாடுகளில் பரவலாக காணலாம். அதுதான் உக்ரேனிய அதிபரிடமும் இருந்திருக்கின்றது. ஏனென்றால் சீக்ரெட் என்று கூறப்படுகின்ற ஒரு புத்தகத்தில் நன்றி கூறுவதே வாழ்க்கையினுடைய ஒரே ஒரு முக்கியமான விடயம். நன்றியை சரியாக கூறுவோமாக இருந்தால் இந்த வாழ்க்கை சிறப்படையும் என்று அமெரிக்கா நம்புகின்றது. அமெரிக்காவினுடைய அதிபர்கள் தொடக்கம் எல்லோருமே ஒவ்வொரு சிறிய உதவிக்கும் நன்றி நன்றி என்று கூறுவதனால் அந்த நாடு உலகத்தின் முதலாவது இடத்தில் இருக்கின்றது என்று அமெரிக்காவினுடைய வெள்ளை மாளிகை கருதுகின்றது. எனவே ஒவ்வொரு அதிபருடைய உரையின் இறுதியிலும் கடவுளுக்கு நன்றி என்று அவர்கள் நிறைவு செய்வார்கள். இது அவர்களுடைய உயர்விற்கு காரணம். அத்தகைய பழக்கம் உக்ரேனிய அதிபரிடம் கிடையாது. இதனால் ஏற்பட்ட முரண்பாட்டை ஜே டி வேன்ஸும் உக்ரேனிய அதிபரும் சரிவர புரிந்து கொள்ளவில்லை என்பதுதான் இதனுடைய அடிநிலை சிக்கலாகும். இதை விளங்கப்படுத்தவும் இன்றைய ஊடக உலகில் யாரும் இல்லை என்பதும் அதைவிட பெரும் பரிதாபகரமான நிலையாக ஊடகங்களில் காண முடிகின்றது. ஐரோப்பாவிலிருந்து அமெரிக்க எதிர்ப்புகள் படிப்படியாக கிளம்புகின்றன. நோர்வே நாட்டில் அமெரிக்காவினுடைய படைத்துறை கப்பல்கள் ஆயில் பெற்றுக் கொள்வது முக்கிய விடயம். இதனால் தங்களுக்கு கடந்த காலங்களில் பலத்த நஷ்டம் ஏற்படுகின்றது என்றும் இனிமேல் அமெரிக்க படைத்துறைக்கு டொனால்ட் ட்ரம்ப் அதிகாரத்தில் இருக்கும் வரை அந்த உதவி கிடையாது என்று நோர்வே அறிவித்திருக்கின்றது. அமெரிக்க படைத்துறைக்கு ஒரு லிட்டர் பெட்ரோல் கூட நாங்கள் வழங்க மாட்டோம் என்று நோர்வேயிலிருந்து கிளம்பி இருக்கின்ற குரல் ஐரோப்பாவில் இருந்து அமெரிக்காவிற்கு வரப்போகின்ற அடிகளினுடைய முதலாவது அடியாக இருக்கின்றது. டொனால்ட் ட்ரம்ப் மிகப்பெரிய வெறுப்பை தொலைக்காட்சியினுடைய பொது வழியிலே காட்டியதானது மிக மிக தவறானது. உக்ரேனிய அதிபருக்கு எதிராக அன்று பாரத போரில் தர்மன் மனைவியை வைத்து சூதாடியதை போல நீ உக்ரேனிய மக்களை தராசில் போட்டு சூதாடுகின்றாய் என்று டொனால்ட் ட்ரம்ப் கூறியது ஒரு விடயம். இரண்டாவது விடயம், நீ உலக யுத்தத்தை உருவாக்குகின்ற ஒரு சூதாடி என்று கூறியது இரண்டாவது விடயம். இந்த விடயங்கள் பொறுப்பற்ற ஒரு செயல். அறைக்குள் நடைபெற வேண்டிய ஒரு பேச்சை அம்பலத்தில் வைத்து நாடகமாடியது தவறு. ஆகவே டொனால்ட் ட்ரம்ப் வெறுப்பு அரசியலை வளர்க்கின்றார், அவருடனான உறவு இல்லை என்பது நோர்வே நிறுவனம் ஒன்றினுடைய கருத்தாக இருக்கின்றது. அமெரிக்காவினுடைய மிகப்பெரிய கூட்டணியாகிய பிரிட்டன் கூட நாங்கள் உக்ரைன் பக்கமே நிற்கின்றோம் என்று பிரிட்டனினுடைய பிரதமர் கூறியிருப்பது அமெரிக்க மக்களுக்கு விழுந்திருக்கின்ற ஒரு பெரும் சவாலாகவே இருக்கின்றது. த அட்லாண்டிக் என்கின்ற அமெரிக்க பத்திரிகை ஒரு சர்வாதிகாரியுடன் உறவு கொள்வதற்காக ஐரோப்பாவுடனான பாரம்பரிய உறவை அமெரிக்கா கைவிட்டது என்று எழுதியிருக்கின்றது. அமெரிக்கர்கள் ஐரோப்பாவிலிருந்து குடியேறியவர்கள் தான் என்பது வரலாறாக இருப்பதை டொனால்ட் ட்ரம்ப் மறந்திருக்கின்றார். அமெரிக்காவில் அதிகாரத்தை இழந்த செவ்விந்திய மக்களினுடைய கதையும் இனிமேல் பேசுபொருளாக வருவதற்குரிய வாய்ப்புகள் உள்ளன. சுவீடனில் இருந்து இளம் பெண்ணொருவர் பேட்டியளிக்கின்ற பொழுது டொனால்ட் ட்ரம்ப் ரஷ்யாவினுடைய பக்கமே என்பதை தாங்கள் உணர்வதாக கூறுகின்றார். டொனால்ட் ட்ரம்பை பொறுத்தவரையில் உக்ரைனுக்கு வழங்குகின்ற உதவிகளை இனி நிறுத்தலாமா என்ற பரிசோதனைக்குள் அவர் வந்திருக்கின்றார். உக்ரைனில் இருந்து மூலப்பொருட்களை எடுக்கின்ற விவகாரத்தில் தான் இப்பொழுது இணக்கம் காணவில்லை என்றும் அவர் தெரிவித்திருக்கின்றார். டொனால்ட் ட்ரம்பினுடைய இந்த பேச்சானது ஐரோப்பா உக்ரைன் ஆகிய இருதரப்பையும் விட தாமே மேற்பட்டவன் என்று காட்டுவதற்கான ஒரு ஈகோ பிரச்சனை சார்ந்ததாக இருக்கின்றது. அமெரிக்கா ஃபர்ஸ்ட் என்பது ஒரு கொள்கை, ஆனால் அமெரிக்கா ஃபர்ஸ்ட் என்பதை ஐரோப்பா ஏற்கவில்லை என்பதே டொனால்ட் ட்ரம்பினுடைய வெறுப்பாகவும் இருக்கின்றது. ஆனால் முஞ்சன் நகரில் நடைபெற்ற பாதுகாப்பு மாநாட்டில் ரஷ்யா முற்றாக தோல்வியடையாமல் ஐரோப்பாவிற்கு பாதுகாப்பு என்பதே கிடையாது என்பதே முடிவாக இருக்கின்றது. இந்த இடத்தில் டொனால்ட் ட்ரம்ப் நேட்டோவையும் விட்டு ஐரோப்பாவையும் விட்டு தனியான வழி நடக்க தொடங்கிவிட்டார். ஐரோப்பா அவரை விட்டு தனியான வழி நடக்க தொடங்கி இருப்பதன் அடையாளம் பிரிட்டனில் உக்ரைனிய அதிபருக்கு கிடைத்த வரவேற்பும் டென்மார்க்கினுடைய ஸ்டேட்ஸ் மினிஸ்டர் உக்ரைன் பக்கமாக நிற்பதாக கூறியதும் உறுதியுடன் செயற்பட வேண்டும் என்று உக்ரைனிய அதிபரை ஐரோப்பிய ஒன்றிய ஆணையர் வாழ்த்தி இருப்பதும் ஐரோப்பா அமெரிக்கா பிளவும் புதிய உலக ஒழுங்கின் ஆரம்பமுமாக இருக்கின்றது. பாதுகாப்பு மாநாட்டில் பேசிய ஜே டி வேன்ஸ் ஐரோப்பா சீனாவிற்கும் ரஷ்யாவிற்கும் எதிரி அல்ல, அமெரிக்காவினுடைய எதிரியும் தான் என்று கூறியிருந்தார். அதுதான் இப்பொழுது நிதர்சனமாக மாறியிருக்கின்றது. இப்படி இவர்கள் கூறுவதற்கான காரணம் என்ன? அமெரிக்காவினுடைய என் எஸ் ஏ உளவு பிரிவு ஐரோப்பிய தலைவர்களினுடைய உரையாடல்களை எல்லாம் பதிவு செய்து உளவறிந்ததன் பின்னதாக எடுக்கப்பட்ட ஒரு தொகுப்பான முடிவாக ஏன் இது இருக்கக்கூடாது என்ற கோணத்தில் இன்னமும் ஆய்வுகள் வரவில்லை. மேலும் ரஷ்யா கூறுகின்றது, நாம் இன்னமும் இலக்கை தொடவில்லை, போர் முடிய காலம் எடுக்கின்றது என்று கூறுகின்றது. டொனால்ட் ட்ரம்ப் கூறுவது போல இந்த போரை விரைவாக முடிக்க முடியாது, சமாதான தீர்வுகள் வருவதற்கு நீண்ட காலம் எடுக்கும், அதற்கு உள்ளாக மறுபடியும் குழப்பம் ஏற்பட்டிருக்கின்றது.
உக்ரேனிய அதிபர் மன்னிப்பு கேட்டால் மட்டுமே அமெரிக்காவுக்கு திரும்பவும் பேசுவதற்கு வர முடியும். உக்ரேனிய அதிபர் மன்னிப்பு கேட்பதாக இருந்தால் உடனடியாக பதவியை ராஜினாமா செய்ய வேண்டிய நிலை வரும். எனவே மன்னிப்பா ராஜினாமா இந்த இரண்டிற்கும் இடையில் அவர் ஒரு முடிவை எடுக்க வேண்டும். இந்த இரண்டும் இல்லையாக இருந்தால் அமெரிக்காவிற்கு எதிராக, ரஷ்யாவிற்கு எதிராக, சீனாவிற்கு எதிராக, வடகொரியாவிற்கு எதிராக அவர் களத்தில் நின்றே ஆக வேண்டும். அது உக்ரைனால் முடியுமா? அது ஐரோப்பாவால் முடியுமா? உலகத்திற்கு தலைமை தாங்கிய ஐரோப்பா தன்னுடைய தலைமையை காப்பாற்ற போகின்றதா இல்லையா? அதை அமெரிக்காவிடமும் சீனாவிடமும் ரஷ்யாவிடமும் தாரை வார்த்து விட்டு நான்காவது இடத்தில் நிற்கப் போகின்றதா இல்லையா? இந்த கேள்விதான் ஐரோப்பியர்களை வாட்டிக் கொண்டிருக்கின்றது. இதற்குள் இந்தியா மௌனமாக இருக்கின்றது. இந்தியாவினுடைய நிலை என்ன? ஆப்பிரிக்காவினுடைய நிலை என்ன? இந்த கேள்விகள் தொடர்ந்து வர இருக்கின்றன. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.
எல்லோருக்கும் வணக்கம். இன்றைய தினம் எழுத்தாளர் கீசே துரை அவர்கள் உலக செய்திகள் என்ற ஒரு சஞ்சிகை பற்றி, இந்த சஞ்சிகை கடந்த வெள்ளிக்கிழமை இங்கே கொண்டு வந்து இந்த பதிமூணாம் ஆண்டு மாணவர்களுக்கு கொடுத்திருந்தார். உண்மையில மிக தரமான ஒரு உலக விடயங்களை உள்ளடக்கிய ஒரு சஞ்சிகையாக இருக்கின்றது. அதனை நாங்கள் அதிபருடைய வேண்டுகோளின் பேரில் இந்த பதிமூணாம் ஆண்டு மாணவர்கள் பதினாறு பேருக்கு கொடுத்திருந்தோம். உலகம் தொடர்பான நகர்வுகள், உலக செய்திகளை பற்றி கட்டாயம் நாங்கள் அறிஞ்சிருக்கத்தான் வேணும். கீசே துரை அவர்களுடைய அந்த வலை வலைத்தளத்தை பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு உலக விவகாரத்தை எடுத்து வச்சுக்கொண்டு மிக அக்குவேறு ஆணிவேறாக எல்லாம் நல்லா வகை பிரிச்செல்லாம் சொல்லுவேன். நானும் சிலவற்றை தட்டி பார்த்தேன், நல்லா இருக்கு. ஒரு மகாபாரத கதை, மகாபாரத போர்க்கதையை படிக்கிறது போல ஒரு தொடர்ச்சி ஒன்று இருக்கு அதுக்கு. அதே அந்த கண்ணன்ல தொடங்குவீங்க. கண்ணன் வந்து கேட்டு அவனுக்கு ஆயுதம் உள்ளால் தேவையா இல்லாட்டி அறிவு சார்ந்த ஆள் வேணும் கொண்டு துரியோதனன் ஆயுத பக்கம் போக, இந்த தர்மன் தர்மன் முதலியோர் எல்லாம் வந்து அறிவின் பக்கம் போயிட்டு, ஆனா அங்க கடைசி தர்மன் முதலியோர் தான் வெற்றி பெற்றது. அப்ப அதே போல அங்க தொடங்கிட்டு இன்றைக்கு உலக இருக்கக்கூடிய சிறிய யுத்தம் எல்லாம், லெபனான்ல நடக்கிற பிரச்சனைகள், பழைய காலத்து பாலஸ்தீனர்களுடைய இதுகள், மற்றது யூதர்களை துரத்துற விஷயம் எல்லாம் அப்படியே தட்டி கொண்டு வருவேன். உண்மையில அது ஒரு நல்ல விஷயம். பிள்ளைகளுக்கு ஒரு பொது அறிவு வேண்டது வேணும் தானே. அந்த வகையில பிள்ளைகள் படிச்சிருக்க நினைக்கிறேன், நீங்க கலந்துரையாடலாம்.